அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ செய்ய போகிற ரெசிபி என்னென்னா தினை அரிசி வெண்பொங்கலுங்க. அதுக்கு தேவையானது சட்டி வச்சாச்சுங்க. சட்டி வச்சாச்சு. கொஞ்சம் நெய் போட்டுக்கலாங்க. நெய் போட்டுக்க நம்ம வீட்டில் உருக்கின நெய்ங்க. நாங்கள் வீட்டில் தான் நுறு உருக்கிடுவோம். பாலில் எடுத்து உருக்கி வச்சுக்கிடுவோம். ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், வேணால் போய் பாருங்கள் எப்படி நெய் உருக்கிறதுன்னு. வீட்லேயே நம்ம எப்படி செஞ்சு ரெடி பண்ணுறதுன்னு நான் போட்டுக்கிறேங்க வீடியோ. போய் வேணால் பார்த்துக்கோங்க. வாசமாக இருக்குங்க. நம்ம வீட்டில் செய்கிறது நமக்கு பால்லையே நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கிதுங்க. கடைக்கு போனால் ஐம்பது எழுபத்தஞ்சி ரூபா நூ நூறுரூவாங்கிறாங்க. நமக்கு வீட்லேயே நமக்கு கிடைக்கிது. வாங்க விட்டுருச்சுங்க. மிளகு, குறுமிளகுங்க, குறுமிளகு போட்டுக்கலாம். நான் ஒரு கா அரை கிலோவுக்கு கீழே கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. இந்த இந்த டம்ளருக்கு ஒன்றரை டம்ளருங்க அரிசி. அடுத்து ஜீரகம் போட்டுக்கலாங்க. வெடிச்சிருச்சு, ஜீரகம் போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் உருக்கிற நெய் நல்லா இருக்குங்க. எண்ணெய்க்கு நெய்க்கு நல்லாயிருக்கும். ஏன்னா நெய் நிறையா வேண்டாங்க, நான் எங்கள் நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோங்க. கொஞ்சம் கூட கொஞ்சம் ஆயில் ஊற்றினா சூப்பராக இருக்கும், நல்லா இருக்குங்க. ஜீரகம் பொரிஞ்சிருச்சுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் கூட கொஞ்சமே போடுங்க, அப்போ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். அடுத்து இஞ்சி பூண்டுங்க நான் நச்சு வச்சுருக்கிறேங்க. ஒரு மூணு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம்.
அனைவரும் ட்ரை பண்ணுங்கள், தானியங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறது தான், சொல்கிறது தான், மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி செஞ்சு சாப்பிடலாம். இல்லை எப்படி செஞ்சு காட்டணும்னு கூட கமெண்ட் பண்ணுங்கள், நான் செஞ்சு காட்டுறேன். ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், அரிசி தினை அரிசி பாருங்கள். அதில் கொஞ்சம் தண்ணி இருந்துச்சுங்க, இந்த அரிசியோடையே கொஞ்சம் போட்டுருங்க. அடுத்து இந்த டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் அரிசிங்க. அதுக்கு இதுலேயும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. அடுத்து ஒரு மூணு டம்ளர் ஊற்றிக்கலாங்க. தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. தண்ணியாக இருந்தாலும் நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா குழ குழன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். பொங்கலே இப்படித்தாங்க இருக்கணும், இல்லை நல்லாயிருக்கும். எல்லா பொங்கலுக்குமே தண்ணி கொஞ்சம் கூடுனா தப்பே கிடையாது, நல்லாயிருக்கும். என்ன ஒரு அளவு இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் அளவு மிஞ்சி தண்ணி ஆகிட்டால் பாயாசம் மாதிரி ஆகி போகும். தினை அரிசி வெண்பொங்கலுங்க. உப்புங்க, நான் சாப்பாட்டுக்கு வந்து கல் உப்பு தாங்க போடுவேன். குழம்புக்கு தாங்க முருங்கை இலை உப்பு போடுவேன். போட்டுக்கோங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ. ஒருத்தங்க கம்மியாக சேர்ப்பாங்க, ஒருத்தங்க நிறையா சேர்ப்பாங்க. உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு, இந்த மிளகா, வரமா காஞ்ச மிளகா, ஜீரகம், மிளகுக்கு வாசம் சூப்பராக இருக்குங்க. இந்த அரிசிக்கும் இந்த அரிசி இந்த அரிசி வந்து ஸ்பெஷல் இல்லையா, ஸ்பெஷலான அரிசி இல்லையாங்க, மிஸ் பண்ணாதீங்க. நான் ஏதோ கிண்டி போடலைங்க, எல்லோரும் சாப்பிடணுன்னு தான் போடுறேன், சரிங்களா? அனைவரும் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணி சமைங்க. சமைச்சு சாப்பிட்டு நீங்கள் பிள்ளைகளுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க.
ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா, ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிண்டுனா கொல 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 கொலன்னு வந்துடுங்க. பார்த்தீங்களா, நல்லா கிண்டிக்கலாங்க. பாசி பாசி பருப்பு பாருங்க. பருப்பு ஒரு சைடில் வேக வச்சுக்கலாங்க. ஒரு கொஞ்சம் வேகட்டுங்க, அப்போ தாங்க நல்லாயிருக்கும். இது கூட போடும்போது நல்லாயிருக்கும். பருப்பு பருப்பு போட்டுக்கலாங்க. பருப்பு தனியாக வேக வச்சோம் பார்த்தீங்களா, அதை போட்டுக்கலாம். இந்த அரிசி சீக்கிரம் வந்துடுங்க. பருப்பு கொஞ்சம் நேரமாகுங்க. டக்குன்னு ரெடி ஆயிருங்க, சீக்கிரம் ரெடி ஆயிரும். பொடுசாக இருக்குது பார்த்தீங்களா அரிசியை, சீக்கிரம் ரெடி ஆயிரும். சர்வ் பண்ணிக்கலாங்க. ரெடி ஆயிடுச்சு. தினையரிசி தினையரிசி வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. அந் எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம வீடியோவை மறக்காதீங்க. அடுத்து நல்ல நல்ல வீடியோவாக பார்க்கலாங்க. நல்லா இருக்குதுங்க. பார்த்தீங்களா, குழ குழன்னு ஆயிடுச்சு, சூப்பராக இருக்குது. இப்படி ஒரு தொட்டு இப்படி ஒரு தொட்டு எடுத்து சாப்பிட்டோன்னாங்க செம்மையாக இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணுங்க, எனக்கு சாப்பிடணும் போல் இருக்குது. சூப்பராக இருக்குதுங்க. நல்ல நல்ல செம்ம டேஸ்ட்டுங்க. எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கங்க. எல்லோரும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எங்கள் மறக்காதீங்க. நம்ம சேனலுக்கு என்கரேஜ் பண்ணுங்கள். அடுத்து ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.